நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக ஐந்தாண்டு காலம் அவர் தலைமையிலே பணியாற்றினேன். இரண்டாயிரத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை. அப்பொழுது அவருடைய வயது எழுபத்தி ரெண்டு, என்னுடைய வயது முப்பத்தி ஐந்து. ஆனாலும் என்னை மற்ற மூத்த அமைச்சர்களை எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார்களோ அந்த மரியாதை எனக்கும் அவர் கொடுத்தார். அது மட்டுமல்ல, முக்கியமாக அனைத்து சுதந்திரம் கொடுத்தார் செயல்படுவதற்கு. You do what you want for the country அப்படின்னு சொல்லிட்டார். பதவியேற்று முதல் நாள் அவரை சந்திக்கின்ற நேரத்தில் நான் கேட்டேன், sir, what should I do for the country? உடனடியாக அவர் சொன்ன வார்த்தை, நான் சிறு வயதிலே கிராமத்திலே வாழ்ந்தேன். அப்பொழுது மருத்துவமனை இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. எனக்கு கண் பிரச்சனை வந்தது. எனக்கு மருத்துவமனை செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கும் எனக்கு அந்த கண் பிரச்சனை இருக்கிறது. நீ கிராமத்தில் சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என டாக்டர் மன்மோகன் சிங் அன்று பிரதமராக என்னிடம் சொன்னார். அதன் பிறகுதான் இந்தியாவுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்தோம். எனக்கு ஒரு அதாவது அத்துணை ஆதரவு கொடுத்தார், அத்தனை ஊக்குவித்தல். இன்று தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் என்று இந்திய உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் கொண்டு வந்தது அவர் காலத்திலே நாங்கள் கொண்டு வந்தோம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாது சட்டம், எச்சரிக்கை விளம்பரங்கள், பொது இலை புகையிலை பொருட்கள் எச்சரிக்கை விளம்பரங்கள், குட்காவை தடை செய்தது, ஆஷாக்கள் இந்தியாவில் உள்ள எட்டு லட்சம் கிராமங்களை நியமனம் செய்தது, Food Safety Standard Act of India, polio ஒழித்தது எல்லாமே அவர் காலத்திலே கொண்டு வந்ததுதான் காரணம். எனக்கு முழு சுதந்திரம், he gave me all the freedom. அந்த அளவுக்கு எனக்கு ஊக்குவித்து, அதாவது பல முறை சொல்லியிருக்கின்றார், சுகாதாரத்துறையில ஐம்பது ஆண்டுகள் செய்யாததை அன்புமணி ஐந்து ஆண்டுகள் செய்திருக்கிறார் என்றெல்லாம் ஊக்குவித்து எனக்கு மறக்க முடியாத ஒரு தலைவர். மிகப்பெரிய இழப்பு இந்தியாவுக்கு. அவர் நினைவிலே நாம் நிச்சயமா நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். அவர் அவரை இழந்த குடும்பத்தினருக்கும் அவர் கட்சி congress கட்சி நிர்வாகிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்நேரத்திலே நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
சார், இந்த புகை பிடிக்கிறது, இந்த பொது இடங்கள்ல புகை பிடிப்பது சம்பந்தமாக அவர் தலைமையில நீங்க சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்த போது அந்த ஒரு முடிவு பண்ணீங்கல்ல, அதை பத்தி அவர்கிட்ட பேசும்போது இது போல ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு?
அதாவது இதுல மட்டும்தான், அதாவது ஐந்தாண்டு காலத்துல இந்த புகைப்பிடிக்கிற பிரச்சனை தான், புகையிலை பிரச்சனை சம்பந்தமா அவருக்கு அவ்வளவு அழுத்தம் வந்தது. எனக்கு அதுக்கு மேல வந்தது. அதாவது என்னுடைய சக அமைச்சர்கள் பல பேர் எதிர்த்தாங்க. நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட நூத்தி இருபது நூத்தி நாற்பது எம்பிக்கள் கையெழுத்து போட்டு இந்த தீர்மானம் எனக்கு எதிராக கொண்டு வந்தாங்க. அவருக்கு அவ்வளவு அழுத்தம் வந்தது. அதன் பிறகுதான் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் கொண்டு வரலாமா என்ன கேட்கிறார். அவர் பிரதமர், அவர் நினைச்சா எதை வேணா சந்திக்கலாம். என்ன கேட்கிறார், என்ன பண்ணலாம், அழுத்தம் வருதுன்னு. Sir, whatever you want நீ பண்ணலாம்னு சொன்னு நான் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் போடலாமான்னு கேட்டார். போடுங்களேன் சார், அதுல யார் போடலான்னு கேட்கிறார்.
எனக்கு அவருடைய பாதி வயது தான் எனக்கு. இல்ல sir, what you four feel Pranab Mukherjee போடலாமான்னு கேட்டேன். சார் ப்ளீஸ் சார். அப்புறம் இதெல்லாம் வந்து அப்புறம் இறுதி நிறைய அதுல உள்ள இருக்கிறது எனக்கு நான் இப்ப சொல்ல விரும்பல. நான் உள்ள நடந்தது நிறைய நடந்தது. இறுதியில எனக்கு ஆதரவு கொடுத்தார். ஒரு பக்கம் மத்தவங்களா இருந்தாலும் அவர் மட்டும் எனக்கு ஆதரவு கொடுத்தார். அதே போல இன்னொரு சம்பவம், அவருக்கு வந்து ரெண்டாவது பைபாஸ் பண்ண வேண்டிய சூழல் வந்தது. அந்த ரெண்டாவது பைபாஸ்னா அது ஒரு ஒரு பிரச்சனையான ஒண்ணு. அது வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் தான் பண்ணணும். நாங்க எல்லாமே அவர்கிட்ட போய் பார்த்து, சார் நம்ம பாம்பே போலாம், பாம்பேல பாம்பே ஹாஸ்பிட்டல் டாக்டர் ரமாகாந்த் பாண்டான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் வந்து உலகத்துல எக்ஸ்பர்ட் பைபாஸ் செகண்ட் பைபாஸ் பண்றதுல அப்படி சொன்னோன்னு அவருக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துடுச்சு. என்ன சொல்றீங்க, நானே போய் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் போனா என்ன ஒரு உதாரணம், முன் உதாரணம் நான் மக்களுக்கு கொடுப்பேன் நானு, what example will I set? அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போவேன், எய்ம்ஸ்ல தான் நான் போய் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அங்க வந்து எய்ம்ஸ்ல பைபாஸ் ரெண்டாவது பைபாஸ் பண்ணி தினம் நான் போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்து அந்த டீம் எல்லாம் பார்த்துட்டு அப்புறமா ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அவர் வீட்டுக்கு கூட்டு போய் விட்ட உடனே ஒரு வாரத்துல ஃபைல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சார் சார் மெதுவா போங்க போங்கன்னா, no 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 my duty for the country அப்படிலாம் எவ்வளோ சொல்றது. அது இப்போ இன்னொரு சம்பவம் சொல்லலாம். டெல்லி எய்ம்ஸ் இருக்கு. டெல்லி எய்ம்ஸ்ல அப்போ நான் சுகாதாரத்துறை அமைச்சரா அந்த அடிப்படையில நான் டெல்லி எய்ம்ஸ் உடைய பிரசிடென்ட். அப்போ டெல்லி எய்ம்ஸ்ல வந்து கான்வெகேஷன் நடக்குது. அந்த கான்வெகேஷன்ல அவருக்கு நாங்க டாக்டர் பட்டம் கொடுக்கிறோம், டாக்டரேட் பட்டம் கொடுக்கிறோம். அப்புறம் அழைக்கிறோம், வராரு, கவுன் எல்லாம் போட்டுக்கிட்டு ஸ்டேஜ்ல வராரு. அப்புறம் நான் டாக்டரேட் பட்டம் அந்த கொடுக்குறேன் நானு, நீ என்ன கொடுக்குறியா சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு. ஏன்னா அப்போ அவருக்கு பாதி வயசு நானு. அப்புறம் எனக்கு சந்தோஷமா என்கிட்ட வாங்கிட்டாரு டாக்டரேட் பட்டம் வாங்கினதெல்லாம். எல்லாம் மறக்க முடியாத அனுபவங்கள். இன்னும் எவ்வளவு இருக்கு, சொல்லிட்டே போலாம். ஆனா அது போன்ற ஒரு மனிதன் இன்னும் இனி பிறப்பாங்களான்னு சந்தேகம். மிக எளிமையானவர், நேர்மையானவர். நாடு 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 நாடுன்னு இன்னைக்கு உழைக்கின்ற வர்க்கம், அடித்தள வர்க்கம் இன்னைக்கு முன்னேறியதற்கு காரணமே அவருடைய பொருளாதார கொள்கைகள் தான். தொண்ணூத்தி ஒண்ணுல தொடங்கணும், தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்பாவே ஆர்பிஐ கவர்னரா இருந்திருக்காரு, பிளானிங் கமிஷன் டெபுட்டி சேர்மனா இருந்திருக்கிறாரு, வேர்ல்ட் பேங்க்ல வேலை செஞ்சிருக்காரு, எல்லாமே இருந்து அதுக்கு பிறகுதான் நிதியமைச்சரா வந்திருக்கிறார். அவ்வளவு அனுபவங்கள். பிரதமராக பத்து ஆண்டுகள் மிக சிறந்த முறையிலே பணியாற்றிய டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை என்றுமே நாம் நினைவு கூர்ந்து வழி நடப்போம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
எதிர்கட்சிகள் உள்ளிட்டவர்களுடைய மோசமான விமர்சனத்திற்கு உட்பட்டவர் இல்லாதவர் மன்மோகன் சிங் நம்ம சொல்ல முடியும்.
அதாவது ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கு, இம்பெக்கபிள் இன்டெகிரிட்டின்னு சொல்லுவாங்க. மிக நேர்மையானவர்னா யாருமே வந்து கர அவரை பத்தி குறை சொல்ல முடியாது. அந்த வகையில அந்த அளவுக்கு, ஏன்னா பெரிய கூட்டணி, அந்த பெரிய கூட்டணி பல கட்சிகள் அடங்கிய கூட்டணியே வழி நடத்தி வர சாதாரண செயல் கிடையாது. அப்படி வழி நடத்தி இன்று இந்தியாவுக்கு எத்தனையோ திட்டங்கள். அவர் காலத்துல தான் ஆர்டிஐ வந்தது, ஆர்டிஇ வந்தது, அதுக்கப்புறம் வந்து ஃபாரஸ்ட் ஆக்ட் வந்தது, மன்ரேகா வந்தது, எவ்வளவு திட்டங்கள் வந்து இந்தியாவுக்கு அவர் வந்தது, அதுல எல்லாமே வந்தது அதுல. அதனால இது மக்களுக்கு இது இந்த செய்தியெல்லாம் போய் தெரியணும். அதுக்காக தான் இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன்.
நன்றி.